வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியல்ல பெரிய விவாத பொருளாக மாறி இருக்கக்கூடிய டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். நேற்று ஒரு பெரிய பஞ்சாயத்து நடந்துச்சு பார்த்தீங்களா? முரசொலி மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களை கடுமையாக விமர்சனம் பண்ணியிருந்தாங்க. காரணம், இந்த கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் சாப்பிட்டு 60க்கும் மேற்பட்டோர் வந்து இறந்து போனாங்க பார்த்தீங்களா? இந்த விவகாரத்தில் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் என்ன சொன்னாங்கன்னா, திராவிட முன்னேற்ற கழகம் கிடையாது, கள்ளச்சாராய கழகம் அப்படின்னு சொல்லிட்டு வேணா பேரை வந்து மாற்றிக்கோங்க. எப்படி இது வந்து நடந்துச்சு? சிபிசிஐடி விசாரணை விசாரிச்சா உண்மைகள் வெளிவராது, சிபிஐ விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அக்ரஸிவா நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் பேட்டி வந்து கொடுத்தாங்க. நிதியமைச்சருடைய இந்த பேட்டிக்கு எதிராக முரசொலி இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க என்ன எழுதியிருந்தாங்கன்னா, டெல்லியிலிருந்து இந்த கள்ளக்குறிச்சி விவகாரத்தில் மூக்க நுழைச்சிருக்காங்க நிர்மலா சீதாராமன் அவர்கள். தமிழகத்தில் பிஜேபிக்கு ஒரு சீட்டு கூட வந்து கிடைக்கல, அப்படி இருக்கும்போது எப்படி அமைச்சராக கண்டினியூ ஆறீங்க, கூச்சமே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி எழுப்பியிருந்தாங்க முரசொலி. முரசொலியுடைய இந்த கேள்விக்கு மிக கடுமையாக பாஜகவினர் எதிர்ப்பை வந்து தெரிவித்தாங்க. இதனால தான் அண்ணாமலை முரசொலியை டேஷ் பேப்பர்னு சொல்றாரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் பதிவுகள் வந்து போட்டாங்க. இப்போ விஷயம் என்ன தெரியுமா, பாண்டே இருக்கார்ல, பாண்டேவுடைய சாணக்கியா அவங்க வந்து சிம்பிளா ஒரு கேள்வி எழுப்பியிருக்காங்க. என்ன கேள்வி எழுப்பியிருக்காங்கன்னா, ஒரு சீட்டு கூட பாஜக ஜெயிக்கல, எப்படி வந்து அமைச்சராக தொடர்றீங்க, கூச்சம் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு முரசொலி வந்து கேட்குறீங்களே, நாங்கள் ஒன்று கேட்குறோம் அப்படின்னு அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, 1989 நடந்த பாராளுமன்ற தேர்தலில் திமுக ஒரு தொகுதியை கூட வந்து ஜெயிக்கல, 0. அப்படி இருக்கும்போதும் விபி சிங் அவர்களுடைய அமைச்சரவையில் முரசொலி மாறன் அவர்களை மினிஸ்டராக உட்கார வச்சிங்க பார்த்தீங்களா, அப்போ எப்படி உங்களுக்கு கூச்சமாக இருந்துச்சா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு ரங்கராஜ் பாண்டே அவர்களுடைய chanakya channel பதிலடி கொடுத்துருக்காங்க. இப்படி ஒரு வரலாறு நடந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு தேடி பார்க்கும்போது 1989 நடந்த பாராளுமன்ற தேர்தலில் விபி சிங் அவர்களுடைய ஜனதா தளம் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க 143 தொகுதிகளை ஜெயிக்கிறாங்க, பிஜேபி 85 தொகுதிகளை ஜெயிக்கிறாங்க. ஸோ இப்படி கூட்டணி ஆட்சி வந்து நடக்குது. அந்த கூட்டணி ஆட்சியில் முரசொலி மாறன் இருக்கார் பார்த்தீங்களா, முரசொலி மாறன் அவர்களை அமைச்சராக வந்து அவர் அமைச்சராகப்பட்டார். அவர் 0. அப்போ அந்த எலெக்ஷனில் தமிழ்நாட்டில் 0, 39க்கு 38 தொகுதியை வந்து அதிமுகவுடைய கூட்டணி வந்து ஜெயிக்கிறாங்க, அதிமுக காங்கிரஸ் கூட்டணி ஜெயிக்கிறாங்க. திமுகவுடைய கூட்டணியை பொறுத்த வரைக்கும் ஒரு சீட்டு, அதுவும் திமுக கிடையாது, யாரு தெரியுமா, கம்யூனிஸ்ட் பார்ட்டி ஆஃப் இந்தியா ஒரே ஒரு சீட்டு ஜெயிக்கிறாங்க. அப்போ திமுக 0 சீட்டை வந்து ஜெயிச்சுட்டு எப்படி முரசொலி மாறன் அவர்களை அமைச்சரவையில் உட்கார வச்சிங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து சாணக்கியா எதிர்கேள்வி கேட்கறத நம்ம வந்து பார்க்க முடியுது. இப்போ இது ஒரு பெரிய ஒரு விவாத பொருளாக வந்து மாறி இருக்கு. நார்மலாக திமுகவினர் தொடர்ந்து ராஜ்யசபால இருக்கக்கூடிய நிர்மலா சீதாராமன் அவர்கள், அதன் பிறகு பார்த்தீங்கன்னா ஜெய்சங்கர் அவர்கள், இவங்களுக்கு எதிராக தொடர்ந்து கேள்விகளை வந்து முன் வச்சுக்கிட்டே இருக்காங்க.
மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவங்களா நீங்கள்? ஒரு நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் ஒரு கேள்வி திமுக விமர்சனம் பண்ணுறாங்கன்னா உடனே முரசொலி வந்து என்ன எழுதுவாங்கன்னா, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவரா நீங்கள், நீங்கள் ராஜ்யசபா மூலமாக நீங்கள் மினிஸ்டர் ஆயிருக்கீங்க அப்படின்னு ஒரு வாதத்தை வந்து முன்வைப்பாங்க. ராஜ்யசபா மூலமாக இதுக்கு முன்னாடி திராவிட கட்சிகளை சேர்ந்த பல பேர் வந்து தலைவராயிருக்காங்க. நான் இதுக்கு முன்னாடியே ஒரு சில நாட்களுக்கு முன்னாடி இந்த வீடியோ வந்து போட்டிருந்தேன். என்னன்னா, அண்ணாதுரை அவர்கள், திமுகவுடைய ஃபவுண்டர் அண்ணாதுரை அவர்களே ராஜ்யசபா எம்பியாக இருந்தவர் தான். ஜெயலலிதா அவர்கள் அதிமுகவுடைய முக்கியமான தலைவர். ஜெயலலிதா அவர்கள் 1984 அவங்க வந்து 84 82 அவங்க வந்து ராஜ்யசபா எம்பியாக இருந்தவங்க ஜெயலலிதா அவர்கள். இது மாதிரி ஏகப்பட்ட எடுத்துக்காட்டுகளை நம்மளால் வந்து கொடுக்க முடியும். அவ்வளவு ஏன், யூபிஏ கவர்மெண்ட் ஆட்சியில் மன்மோகன் சிங் இருக்கார் பார்த்தீங்களா? மன்மோகன் சிங் அவர்கள் எப்படி பிரதமராக இருந்தார்? மக்களவையில் லோக்சபாவில் வந்து அவர் என்ன எம்பியாவாக இருந்தார்? இல்லை, ராஜ்யசபாவில் தான் அவர் வந்து எம்பியாக தொடர்ந்தார். அப்படி இருக்கும்போது அப்படி 10 வருஷம் மன்மோகன் சிங் அவர்கள் தலைமையிலான அந்த கவர்மெண்ட்ல கூட்டணியில் இருந்த திமுக இப்போ பார்த்தீங்கன்னா பாஜகவை பார்த்து, பாஜகவில் ராஜ்யசபா மூலமாக மினிஸ்டராக இருக்கக்கூடிய சில பேரை பார்த்து ராஜ்யசபா எம்பி தானே நீங்கள், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவங்க இல்லை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வாதத்தை முன்வைக்கிறது தான் மிகப்பெரிய ஆகச்சிறந்த முரண்பாடு அப்படின்னு நிறைய பேர் கமெண்ட் வந்து போட்டுருக்காங்க. இந்த டாப்பிக்கை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.